TAMIIL MEDIA ENTERTAINMENT நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திரைப்படம் வந்து KISS. Satish Krishna, அதாவது டான்ஸ் மாஸ்டர் சதீஷ் கிருஷ்ணா அவர்கள் இயக்கத்தில் கவின் அவர்கள் கதாநாயகனாக நடித்த திரைப்படம் தான் KISS. இந்த திரைப்படம் வந்து ஒரு படம் ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா பிகினிங்கில் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்ட் மாதிரி ஒன்று காமிச்சிட்டு, அந்த ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்டில் வந்து ஒரு ராஜா வந்து லவ் பண்ணுறவங்களெல்லாம் வந்து கொல்றாரு. என்ன காரணம்னா அவர் லவ்னா பிடிக்காதுன்ற மாதிரி காட்டுறாங்க. ப்ளஸ் வந்து அந்த லவ்க்கு எதிராக அவர் நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. கடைசியில் அவருக்கு லவ் வரும்போது என்ன ஆகுதுன்ற மாதிரி காட்டுறாங்க. அவர் வந்து ஒரு புத்தகம் வந்து அந்த ஹிஸ்டாரிக்கல் கதையில் இருக்குது. அந்த புத்தகம் வந்து பல நூற்றாண்டு கழித்து கதாநாயகன் மூலமாக கவின் அவர்களுக்கு வந்து இந்த புத்தகம் வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தான் கதை. கிஸ்ன்னு ஒன்று படத்தோட டைட்டில் பார்த்த உடனே இது என்ன லவ் சப்ஜெக்டா, இல்லை கிளாமராக இருக்குமா, இல்லை அடல்ட்ஸ் ஒன்லி சப்ஜெக்டா அப்படின்லாம் யோசிக்கும் பொழுது படத்தோட டைட்டில் மட்டும்தான் கிஸ். அது ரொம்ப நாகரிகமாக படத்தில் நிறைய கிஸ் இருக்கு. எந்த இடத்துலையும் ஆபாசம் இல்லாமல் காமிச்சிருக்க சதீஷ் கிருஷ்ணா இயக்குனர் அவர்களுக்கு வந்து பாராட்ட தெரிவித்துக் கொள்கிறேன். சதீஷ் கிருஷ்ணா வந்து யாருன்னா உன்னாலே உன்னாலே திரைப்படத்தில் வந்து அந்த ராஜசுந்தர மாஸ்டர் கூட ப்ளஸ் வந்து வினய் கூட வந்து அந்த படத்தில் வந்து டான்ஸ் ஆடியிருப்பார் அந்த சாங்கில். அதுக்கப்புறம் சில சில கதாபாத்திரங்களில் தமிழ் திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. அது இல்லாமல் நிறைய படங்களுக்கு வந்து டான்ஸ் மாஸ்டராக வந்து பணியாற்றியிருக்காரு. முதல் முறையாக இயக்குனராக வந்து அறிமுகமாயிருக்காரு. பிரபுதேவா சாருக்கு அப்புறம் லாரன்ஸ் மாஸ்டருக்கு அப்புறம் ஒரு டான்ஸ் மாஸ்டர் இயக்குனர் அறிமுகமாக இருக்காரு. அவருக்கு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். கவினுக்கு வந்து தொடர்ந்து ஒரு 2 படங்கள் வந்து பெரிய அளவில் போகல. ஸ்டாராக இருந்தாலும் சரி, பிளடி பக்கர், அந்த 2 திரைப்படங்களுக்கு ஓவர் ஹைப் கொடுத்துட்டு ரசிகர்கள் வந்து பெரிய எதிர்பார்ப்போட திரையரங்குக்கு போயிட்டு ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. ஆனால் இந்த திரைப்படம் கவினை மட்டும் அல்ல, சதீஷ்க்கும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா கதையின் களம் அப்படி. இன்று 2K கிட்ஸுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த திரைப்படம் வந்து பிடிக்கும். காரணம் என்னன்னா, இந்த திரைப்படத்தில் வந்து நிறைய காமெடி காட்சிகள், நல்ல டான்ஸ் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹீரோயினும் சரி, கவினும் சரி. ஹீரோயின் வந்து அயோத்தி திரைப்படத்தில் வந்து நடித்த கதாநாயகி தான் இதில் வந்து நடிச்சிருக்காங்க. நடுவில் ஒரு படம் பண்ணாங்க, அது பெரிய அளவில் போகல. இந்த திரைப்படம் அவங்களுக்கு பேர் சொல்லக்கூடிய அளவு தான் இருக்கும்னு நம்புகிறேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு கௌசல்யா கதாநாயகியாக நடித்த கௌசல்யா அவர்கள், தேவயானி அவர்கள்லாம் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய நடிப்பும் படத்துக்கு வந்து பக்கபலமாக இருக்குன்னு தான் சொல்லணும். கதையின் களம் வந்து என்னதுன்னா, கிஸ் திரைப்படத்தில் வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் ஒரு ஹிஸ்டாரிக்கல் கதையை முதல்ல தொடங்கி அந்த புத்தகம் வந்து கதாநாயகி மூலமாக கவினிடம் கிடைக்கும் பொழுது, யாராவது முத்தமிடும் பொழுது அவங்களுக்கு என்ன எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்றது வந்து இவருக்கு தெரியுதுன்ற மாதிரி காட்டுறாங்க. எதிர்காலத்தில் வந்து கதாநாயகியும் கதாநாயகனும் சேரும் பொழுது அவர்களுக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்ற கவினுக்கு தெரியுறதுனால இந்த லவ்வை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாரு. ஆனால் அவங்க இருவரும் வந்து இந்த போராட்டத்துக்கு பிறகு எப்படி இணைகிறாங்கன்றது தான் திரைப்படம். மேற்கொண்டு புது மியூசிக் டைரக்டர் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. பாடல்கள் 2-3 பாடல்கள் கேட்குற அளவுக்கு தான் இருக்குது. இயக்குனர் சதீஷை பொறுத்த வரைக்கும் முள்ளு மேலே கதை மாதிரி தான். என்னென்னா, ஒரு கிஸ்ன்னு டைட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை எப்படி நாகரிகமாக காட்டணுன்றதை வந்து மிக அழகாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கவினை பொறுத்த வரைக்கும் நல்லா டான்ஸ் ஆடியிருக்காரு, அழகாக இருக்கார், நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஹீரோயினும் வந்து அவங்களுக்கு ஈக்குவலாக வந்து அயோத்தி திரைப்படத்தில் பண்ண அளவுக்கு இதில் பண்ணியிருக்காங்க. அதே போல் இதில் விடிவி கணேசன் அவர் வந்து ஒரு காமெடி ரோல் பண்ணியிருக்காரு. அப்பா கேரக்டர் வராரு, படம் முழுக்க காமெடி ரோல் பண்ணியிருக்காரு. மிஸ்ஸி விஜய் பண்ணியிருக்காரு, அவரும் ஒரு ஃப்ரெண்டாக பண்ணியிருக்காரு, அவரும் மிக சிறப்பாக நடிச்சிருக்காரு. ஓவரால் இந்த திரைப்படத்தில் வந்து நடித்தவங்க எல்லாருடைய நடிப்பும் வந்து சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஒரு வந்து தேட்டருக்கு ஒன்று வருமா, வந்தால் என்ஜாயபுளாக ஒரு படத்தை பார்த்துட்டு போகணுமான்ற இருக்கிற இப்போ இருக்கிற மக்களுக்கு, ஆடியன்ஸுக்கு இந்த திரைப்படம் கண்டிப்பாக தீனி போடுற ஒரு படம் தான் சொல்லணும். செப்டம்பர் 19ஆம் தேதி இன்று வந்து 3 திரைப்படங்கள் வந்திருக்கு. காலையில் வந்து நீங்கள் ஏற்கனவே விஜய் ஆண்டனி உடைய சக்தி திருமகன் விமர்சனத்தை பார்த்துருப்பீங்க. அடுத்தது இதை பார்க்குறீங்க. இது போல் 2-3 திரைப்படங்கள்லாம் இன்னைக்கு வெளியாகிருக்கு. அந்த காம்படிஷன் நடுவில் சக்தி திருமகனும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய நல்ல கதை அம்சம் உள்ள படம் தான். அதுபோல் இந்த திரைப்படமும் கிஸ் திரைப்படமும் மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ரசிகர் மக்கள் எல்லாருமே வந்து தேட்டரில் வந்து இந்த படத்தை பார்த்து இந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த தமிழ் மீடியா நேயர்களுக்கு பாலிவுட் இல்லாமல் ஹாலிவுட் அனைத்து திரைப்படங்கள் விமர்சனையும் பார்ப்போம். இந்த கிஸ் திரைப்படத்துடைய இயக்குனர் சதீஷ் அவர்களுக்கும் கவினுக்கு இது ஒரு கம்பேக் திரைப்படமாக அமைஞ்சதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். விஜயகுமார்.